அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் பெண்ணிற் பெருந்தக்க யாவுளர். அம்மா அங்குலட்சுமி அம்மையார் அவர்களின் முதல் நூல் வெளியீட்டில் நானும் பங்கேற்பதில் நம்முடைய மடத்துக்குளம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் 21ஆம் இடத்தின் முதலில் இந்த நூல் வெளியிடுவதிலும் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன்.
இல்ல, நான் வீடியோ எடுத்தெல்லாம் டக்கு டக்குன்னு சென்ட் பண்ணிட்டே இருப்பேன். அவரோட செல் தானே?
தொடர்ந்து ஒவ்வொரு அமர்விலும் பங்கேற்கின்ற பெருமையும் பெருமிதம் கொண்டு இந்த செய்தியை பகிர்கின்றேன்.
என் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோலாம் உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஏர்செல்லில் இருக்கிற
அம்மா அவர்களுக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
ஏர்செல்லில் இருக்கிற ஃபோட்டோலாம்
முதலில் அம்மா அவர்கள் கூறியது போல முகநூலில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அவர் போடும் செய்திகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் தோழர்களில் நான் முதன்மையான என்று எண்ணுகிறேன்.
அன்லூஸில் போனேன்னா ஃபோட்டோ வீடியோ எல்லாம் இருக்கும்.
இல்லையாம்மா? நாங்கள் எடுத்த முதல் குறும்படம் கல் குறும்படத்தில் அவர் ஒரு இடத்தில் நடித்திருப்பார். நானும் தோழர் இளைய பாரதியும் தொகுத்த எடுத்த அந்த படத்தில். அதன் பிறகு அம்மையார் அவர்களை நேரில் கடந்த மாதம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமுஎகச இணைந்து நடத்திய திருப்பூர் கலை நிகழ்வு கலைமாலை நிகழ்ச்சியில் சந்தித்தேன்.
அது இல்ல, என்ன அது அது இல்லடி. இதுதான் ம்.
ஆனாலும் தொடர்ந்து அன்றாடம் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது அம்மையார் அவர்களை முகநூலில் பார்த்து கொண்டே உள்ளோம். இந்த காலத்தில் இந்த சூழ்நிலையில் பெண்கள், அதுவும் செயலில் களத்தில் உள்ள நம்முடைய முற்போக்கு பெண்கள் முகநூல் வழியே அன்றாடம் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருப்பது என்பது பெரும் மகிழ்ச்சி. எல்லா பெண்களாலும் அப்படி இயங்க முடியாது. அதற்கு முதலில் அம்மையார் அவர்களை வாழ்த்துக் கொள்கிறேன். அவருடைய தோழர்கள், அவருடைய தோழர்கள் பிள்ளைகள், அவருடைய உறவினர் பிள்ளைகள் எல்லாருக்கும் பிறந்த நாள் எந்த நிகழ்வென்றாலும் உடனே அவர் செய்தியாக போட்டு வாழ்த்து போட்டு விடுவார். அது பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் அந்த வேலையை நாமும் செய்து கொண்டுள்ளதால் அவரை மிகவும் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். நம்முடைய தமுஎகசவின் பொங்கல் விழா கவிதை போட்டியில் என்னுடைய பாடல் இரண்டாவது பரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமைக்கு என்னுடைய மகிழ்ச்சியான நன்றியும் தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய அந்த பாடலை மட்டும் இப்பொழுது உங்கள் முன். மாந்த நேயம் மறவோம் என்றும், என்னுடைய அந்த கவிதையின் தலைப்பு மாந்த நேயம் மறவோம் என்றும். அன்பின் வழியது உயிர்நிலை என்றே அறிவாய் சொன்னது ஆதி திருக்குறள். அன்பின் வழியது உயிர்நிலை என்றே அறிவாய் சொன்னது ஆதி திருக்குறள். அன்றும் இன்றும் என்றும் நிற்கும் அன்பு ஒன்றே மாந்தர்க்கெல்லாம் இன்ப நிலையை எய்த வைக்கும். அன்றும் இன்றும் என்றும் நிற்கும் அன்பு ஒன்றே மாந்தர்க்கெல்லாம் இன்ப நிலையை எய்த வைக்கும். இதுவே மாந்த தன்மையை வளர்க்கும். இதுவே மாந்த தன்மையை வளர்க்கும். துன்ப நிலையில் உள்ள பிறர்க்கும் தோள் கொடுத்தால் மாந்தம் சிறக்கும். அதாவது மனிதம். துன்ப நிலையில் உள்ள பிறர்க்கும் தோள் கொடுத்தால் மாந்தம் சிறக்கும். இயங்குகின்ற மாந்தர் இனமே ஏற்றமடைய நல்வழி உண்டு. இயங்குகின்ற மாந்தர் இனமே ஏற்றமடைய நல்வழி உண்டு.
கயமை நீங்கி கள்ளம் தள்ளி, கயமை நீங்கி கள்ளம் தள்ளி, சாதி மதமெனும் வேறுபாடின்றி, சாதி மதமெனும் வேறுபாடின்றி, உயர்வு தாழ்வு எண்ணம் ஒதுக்கி உள்ளம் எல்லாம் ஒன்றே என்று, உயர்வு தாழ்வு எண்ணம் ஒதுக்கி உள்ளம் எல்லாம் ஒன்றே என்று அயர்வு இல்லா நெஞ்சம் கொண்டு அருளும் அன்பும் செய்தால் நன்று. அயர்வு இல்லா நெஞ்சம் கொண்டு அருளும் அன்பும் செய்தால் நன்று. அருகில் ஒருவர் அழுவதைக் கண்டால், அருகில் ஒருவர் அழுவதைக் கண்டால் அவரின் வலியை உணர்தல் நேயம், அவரின் வலியை உணர்தல் நேயம். உருகி இறையை தொழுதலை விடவும், உருகி இறையை தொழுதலை விடவும் உயிர்கள் வாழ உதவுதல் நேயம், உயிர்கள் வாழ உதவுதல் நேயம். பெருகும் நல்ல பண்பும் செயலும், பெருகும் நல்ல பண்பும் செயலும் பிறந்த பயனை அடையச் செய்யும், பிறந்த பயனை அடையச் செய்யும். சருகாய் போகும் உடலும் உயிரும், சருகாய் போகும் உடலும் உயிரும் சரியாய் வாழ்ந்தால் நேயம் நிலைக்கும், சரியாய் வாழ்ந்தால் நேயம் நிலைக்கும். மாந்த நேயம் மறவோம் என்று.